வணக்கம். உலகத்திலேயே முதன் முதலாக இதுவரை யாருமே இப்போ நான் செய்த ஒரு காரியம் செய்கிற காரியத்துக்கு யாரும் முன்னுரிமை கொடுத்து அதுக்கு மதிப்பு கொடுத்து யார் செஞ்சதற்கு சரித்திரமே இல்லை. அந்த அடிப்படையில் நான் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் எல்லாம் இறைவன் செயல், நமக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒன்று இருக்குது அப்படின்ட்டு அது நம்ம இயக்குது, அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே சிந்தனையோடு இப்போ நான் நல்லா பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சோழி பிரசன்னம் பார்ப்பது எப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இதில் இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இந்த சோவியை முதல்ல இது நான் எந்த வழியில் எப்படி கொண்டாந்தேன் அப்படிங்கிறத மட்டும் நான் தயவு செய்து யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஒரே ஒருத்தரை தவிர மற்ற யாருக்கும் இந்த வேர்ல்டில் யாருக்கும் தெரியவே தெரியாது. அந்த மாதிரி செலக்ட் பண்ணி நாங்கள் கொண்டாந்துருக்கோம். கொண்டாந்து இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, நல்லா கூர்ந்து பாருங்கள், இந்த சோவியை என்னுடைய ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்ச தோஷம் நீக்கக்கூடிய மூலிகையில் ஊற வச்சுருக்கேன். இதில் ஒன்றில் ஊற வச்சாலே இதனுடைய சக்திகள் பல மடங்கு உருவாகும். நல்லா பாருங்கள், இதை பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த சோவியை இந்த புனிதமான தண்ணியில், இந்த ஒரு தண்ணியில் ஊற போட்டாலே, இதில் அலசி இதில் சுத்தம் பண்ணாலே இது சர்வ வசியத்தையும் கொடுக்கும், சகல உண்மையும் அப்படியே காமிக்குங்கிறது 100க்கு 100 உண்மை. ஏன்னா என்னுடைய, அதாவது நம்மளுடைய பிறவியில் உள்ள நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷத்தையே போக்கக்கூடியது இந்த சோவியில் உள்ள தோஷத்தை போக்குமா போக்காதா? ஸோ இந்த சோவிக்கு உயிரை கொடுக்கறதுல இது ஒரு பொருளே போதும். இருந்தாலும் இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன், நல்லா கவனமாக பாருங்கள். இந்த தோஷம் நீக்கக்கூடிய மூலிகை தண்ணியில் ஊற வச்சு, இந்த பாருங்கள், ஊற வச்சு இதிலேயே ஊற வச்சுருக்கேன். இதில் இருந்து இப்போ என்ன செய்ய போகிறேன், அதாவது என்ன ஃபஸ்ட்டு என்ன சாமிக்கு என்ன செய்வாங்க, சாமிக்கு எண்ணெய் சாத்துவாங்க. இந்த பாருங்கள், செக்கில் ஆட்டின ஒரிஜினல் நல்லெண்ணெய் தெரியுதான்னு பார்த்துக்கிறேங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன்னு தெரிஞ்சால் சரி, தெரியலன்னு இது ஒரிஜினல் நல்லெண்ணெய். அதுக்கடுத்து என்ன செய்வாங்க, அதாவது இந்த தோஷம் நீக்கக்கூடிய பொடியவே, அதாவது இந்த பொடியவே திருமஞ்சன பொடியாக மாற்றி வெட்டிவேர் சேர்த்து இந்த பொடியை இந்த திருமஞ்சன பொடியாக நான் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து சாமிக்கு என்ன செய்வாங்க, திருமஞ்சன இது அரிசி மாவு, பச்சரிசி மாவில் அபிஷேகம் பண்ணுவாங்க. இது பூரா அபிஷேக பொருள். அதுக்கடுத்து பாருங்கள், மஞ்சள் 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 கலக்கி ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கடுத்து குங்குமம், அதுக்கடுத்து பால், அதுக்கடுத்து தேன், அதுக்கடுத்து தயிர், அதுக்கடுத்து சந்தனம், அதுக்கடுத்து பன்னீர். இந்த பன்னீரில் நான் என்ன செஞ்சுருக்கேன், நல்லா பாருங்கள், ஜவ்வாது கலந்துருக்கேன். ஸோ ஜவ்வாது கலக்கும்போது சகல தெய்வத்தையும் இழுக்கக்கூடிய ஆற்றல் ஜவ்வாதுக்கு இருக்குது. ஸோ நல்லா பாருங்கள், மறுபடியும் பாருங்கள் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, பன்னீர் கடைசி அபிஷேகம் பண்ணுறது, சந்தனம், தயிர், தேன், பால், குங்குமம், மஞ்சள், பச்சரிசி மாவு, இந்த திருமஞ்சன பொடி. சரியா? இதை அபிஷேகம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பாருங்கள். இதை மட்டும் இல்லை, இதை அபிஷேகம் பண்ணுறதுக்கு இந்த ஒவ்வொரு தடவையும் இந்த தோஷம் நீக்கக்கூடிய இந்த மூலிகையை கலந்து அந்த தண்ணி எல்லாத்தையும் இப்போ நான் அபிஷேகம் பண்ண போகிறேன். ஸோ இதை நான் ஒவ்வொன்றே செய்கிறேன், நேரடியாக பாருங்கள். இதை வந்து இப்போ நானே அபிஷேகம் நானே பண்ணி நானே வீடியோ எடுக்க முடியாது. அதனால் சப்போஸ் அனுபவம் இல்லாத என் வீட்டுக்காரர்களை நான் எடுக்க சொல்கிறேன். அது கொஞ்சம் ஆடியோ கட்டானால், இது வீடியோ கட்டானாலும் என்னுடைய ஆடியோ இருக்கும், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் செஞ்சுக்கிறீங்க. நம்மளுடைய இதில் முதல்ல இந்த இதை எப்படி எப்படி இந்த சோவிக்கு உயிர் கொடுக்கணும். நான் பாருங்கள், சாதாரணமாக மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் பழங்காலத்தில் என்ன செய்வாங்க, முத்து போட்டு பார்த்து ஏதோ குறி சொல்லுவாங்க. ஆனால் இந்த உலகத்தில் எங்கேயாவது இந்த மாதிரி சோவிக்கு அபிஷேகம் பண்ணுறதை நீங்கள் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதைத்தான் முதல்ல நம்ம செய்ய போகிறோம். நான் செய்கிறேன், எப்படி செய்கிறேங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்களும் அதே மாதிரி செஞ்சு இறை அருளை பற்றி யார் யார் உங்களை தேடி வர்றாங்களோ அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய குறி வேத மந்திரமாக நீங்கள் ஏழ்மையாக இருந்தாலும் சரி, ஒரு என்ன சொல்கிறது, ஏழ்மையாக இருந்தாலும் உங்களுடைய தெய்வ அருளை கண்டு ஒவ்வொருத்தரும் அப்படியே கைகட்டி உங்களுக்கு முன்னாடி நிற்கிற அளவுக்கு நடந்துக்கிறீங்க. இப்போ முதல் இது பாருங்கள், எண்ணெய் சாத்துறேன். இந்த ஒரிஜினல் நல்லெண்ணெயை இந்த இதுக்கு சாத்தி ஒரு நிமிஷம் நல்லா பாருங்கள். இந்த ஒரிஜினல் எண்ணெயில் எண்ணெய் சாத்துறதுன்னு பேர். இந்த எண்ணெய் சாத்திட்டு அபிஷேகம் பண்ணுறது பாருங்கள். நீங்களும் இப்படித்தான் செய்யணும். எல்லாம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்களா? அப்போ எண்ணெய் குளியல், அதாவது தெய்வத்தினுடைய சிலைகளுக்கு எப்படி எண்ணெய் குளியல் செய்வாங்களோ அதே மாதிரி நீங்களும் இப்போ நான் செய்கிற மாதிரி செஞ்சுக்கிறீங்க. சரியா? இப்போ எண்ணெய் சுத்தி முதல் அபிஷேகம், எண்ணெய் அபிஷேகம் முடிஞ்சிச்சா? இதில் யாருங்க இது வரைக்கும் இதுக்கு யாரும் தீபம் பொருதுனாங்களோ என்னென்னு சூடம் காமிச்சாங்களோ என்ன தெரியல. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு நிமிஷம் வா. இந்த சூடத்தை பொறுத்து, இந்த சூடத்தை பொருத்திக்கோ. முதல்ல இதை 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 இந்த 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 இப்படி இப்படியே கையால் கூட நான் தெரிகிற மாதிரி இப்படியே நான் செய்கிறது அப்படியே நான் என் உருவத்தோடு தெரிகிற மாதிரி, என் உருவம் தெரியலைனாலும் இது பூரா தெரிகிற மாதிரி எடு. தீப்பெட்டி இல்லையா?
தீப்பெட்டி
நானே எடுத்துக்கிறேன். வேண்டாம் வேண்டாம், தீப்பெட்டி வேண்டாம்.
கொஞ்சம் கிட்டக்கு வா, இது மட்டும் இந்த தட்டு மட்டும் தெரிகிற மாதிரி. தட்டு தெரியுதா? அப்படின்னு இல்லை, அதை இங்கே பார்க்காத, நீ அங்கே மட்டும் பாரு. தூப தீபம்னு சொல்லுவாங்க. முதல்ல நான் காமிச்சது ஊதுபத்தியினுடைய வழிபாடு. அதுக்கடுத்து இப்போ இந்த சூடத்தை இது பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, சந்தனம் குங்குமம் வைக்கணும். அதே மாதிரி பாருங்க, இந்த சந்தன தண்ணியை அப்படி தெளிச்சிடணும். அதே மாதிரி இந்த குங்கும தண்ணியில் தெளிச்சிட்டா சந்தனம் குங்குமம் வச்சதுக்கு சமம். சரியா? இதே மாதிரி நீங்களும் செய்யணும். இதை இப்படியே என்ன செய்யணும், இந்த தண்ணீரால் இப்படியே அலசிடுங்க. அலசிட்டு அப்புறம் இதை மட்டும் அதுக்கடுத்து திருமஞ்சன பொடி. இந்த திருமஞ்சன பொடி மற்ற திருமஞ்சனத்துக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம் என்னென்னா, வெட்டி வேரும் என்னுடைய சர்வ தோஷத்தை நீக்கக்கூடிய, நவகிரகங்களால் வரக்கூடிய தோஷத்தை நீக்கக்கூடிய மூலிகையும் சேர்த்து நான் வச்சிருக்கேன்.
வைக்க முடியல.
சரியா? பாருங்க, இது மட்டும் இல்லை, இதோட என்ன செய்யணும், சந்தனம், அதுக்கடுத்து குங்குமம். சரியா? தெளிச்சிட்டு அதுக்கடுத்து என்ன செய்யணும், இந்த சூடத்தை காமிக்கணும்.
கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். வீடியோ எடிட் பண்ணலாம் முடியாது, லைவாக இது பண்ணுறது மாதிரி நினச்சிக்கிறீங்க. சரியா? அதுக்கடுத்து இதை இந்த நீரால் அலசிடணும். கொஞ்சம் நிழல் இருக்கும்,
முடியல.
நிழல் அப்படியே. அதுக்கடுத்து அரிசி மாவு. அரிசி மாவில் அபிஷேகம் பண்ணியாச்சு.
கையை தொடங்கங்க.
இதை காமிச்சிக்கிட்டு இருக்கையில் முடிஞ்ச வரைக்கும் சூரிய பகவானுக்கு
கை வேஷ்டி பிடிக்குது.
சூரிய பகவானுக்கு ஒரு பார்வை காமிச்சிருங்க.
அதுக்கு தண்ணி.
இப்போ நான் என்ன செஞ்சேனோ நல்லா கவர்ந்து பாருங்கள். இப்போ நான் செஞ்சது பூரா இப்போ இதுதான் ஃபார்மல். நல்லா கவனமாக கேளுங்க. இது இப்போ நான் வந்து சரியான வெயிலிருந்து செய்கிறதுனால தொடர்ந்து இப்போ நீங்கள் காமிச்சாலும் இப்போ லேட்டாகும் அப்படின்னு இருக்கேன். இந்த ஃபார்முலா ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். இப்போ என்ன செஞ்சுருக்கேன், ஃபஸ்ட்டு எண்ணெய், அதுக்கடுத்து திருமஞ்சன பொடி, அதுக்கடுத்து பச்சரிசி போட்டிருக்கேன். இப்போ நல்லா பாருங்கள், அதாவது இது வந்து மஞ்சள் பொடி, அதுக்கடுத்து குங்குமம், அதுக்கடுத்து பால், அதுக்கடுத்து தேன். தேன் தெரியுதான்னு பார்த்துக்கிறேங்க, எனக்கு வெளிச்சம் சரியாக இது இருக்குது தெரியல. அதுக்கடுத்து தயிர், அதுக்கடுத்து சந்தனம், அதுக்கடுத்து பன்னீர். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேகத்தையும் நீங்கள் பண்ணிக்கிறீங்க. இது ஸ்டெப் 1. அதுக்கடுத்து என்ன செய்யணும்னு சொல்கிறேன்ல, அதை அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். காரணம் என்னென்னா, இதை நான் அபிஷேகம் பண்ணி முடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் எப்படியும் நான் அரை மணி நேரம் ஆகும். அரை மணி நேரம் கழிஞ்சு பொறுமையாக இதுக்கு அலங்காரம் பண்ணணும்ல. இதுக்கு வந்து பொட்டு சந்தனம் எல்லாத்துக்கும் வச்சுட்டு அப்படியே மேலே தெளிச்சிட்டு இதுக்கு மலர்கள் சூட்டணும். மலர்கள் சூட்டின பிறகு நான் உங்களுக்கு சூடம் காமிக்கிறது போது ஊதுபத்தி சூடம் காமிக்கிறத வந்து இது அந்த என்ன சொல்கிறது சாம்பிராணி இதெல்லாம் காமிக்கும்போது அடுத்த வீடியோவை காமிக்கிறேன். தொடர்ந்து போட முடியாது. இதை உங்களுக்கு நீங்கள் எப்படி செய்யணுமோ செஞ்சுக்கிறீங்க. அப்போத்தான் எதிர்த்தாப்புல வர்றவங்க என்ன நினச்சி வர்றாங்களோ நல்லா பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சாதாரணமாக ஒரு மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு ஒரு கூரை கொட்டகையில் உட்காந்துக்கிட்டு என்ன செய்வாங்க, சும்மா காமா சோமானு தூக்கி இந்தா குறி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குமா இருக்காதா? சரியா? அப்போ நம்ம எப்படி முறைப்படி செஞ்சால் இந்த பாருங்கள், இதுக்கு பிரபஞ்சத்தில் என்ன நடக்குங்கிறத சொல்லக்கூடியது முத்து இந்த சோழி அப்படின்னு சித்தர்கள் கண்டுபிடிச்சி தெரியாமையாக சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த சோழிக்கு நான் செய்கிற முறை சரிதானே? அந்த அடிப்படையில் இதே மாதிரி நீங்களும் உருவேற்றி உயிர் கொடுத்து செஞ்சு பயனடைமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ அலங்காரம் பண்ண பிறகு தீபாராதனை காமிக்கும்போது காமிக்கிறேன். வச்சுருங்க. நன்றி, வணக்கம்.